அறுபடை வீடிலேயே முதலாவது வீடா கருதப்படுற முருகப்பெருமானின் திருப்பரங்குன்றத்துல தற்போது எவ்வளவு பெரிய மிகப்பெரிய பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். அந்த வகையில நம்ம முருகப்பெருமானுக்கு ஆதரவா ஹிந்து அமைப்பு அவங்க திருப்பரங்குன்றத்துல போராட்டம் நடத்தக்கூடாது அப்படின்னு நேற்று இன்னைக்கு இரண்டு நாட்களா thiruparankundram கோயிலுக்கு யாரும் வரக்கூடாது அப்படின்னு தமிழக அரசு காவல்துறை இரண்டு பேருமே நூத்தி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு பிறப்பிச்சு மதுரைக்கு உள்ளேயே யாரும் வராதபடி கடந்த இரண்டு நாட்களா மக்கள் அவதிப்படுற மாதிரி செஞ்சிருந்தாங்க. இப்படி இருக்க யாம் இருக்க பயம் ஏன் அப்படின்னு நம்ம முருகப்பெருமான் அவரை சொல்ற மாதிரியான ஒரு சம்பவம் thiruparankundram இந்த கோவில் விஷயத்துல நடந்திருக்கு. அதே போல thiruparankundram கோவில் கோபுரத்திலையுமே இன்னைக்கு மக்கள் எல்லாருமே பார்த்து வெற்றிவேல் வீரவேல் அப்படின்னு எல்லாருமே கோஷமிட்டு ஆச்சரியப்படுற மாதிரியான ஒரு சம்பவமும் இன்னைக்கு thiruparankundram கோவில் கோபுரத்துல இன்னைக்கு மாலை நடந்திருக்கு. சோ அது என்ன அப்படின்னு டீட்டெயிலா பாக்கிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நீங்க எல்லாருமே ஒரு லைக்கை மட்டும் தட்டி விட்டுருங்க. சோ அந்த வகையில thiruparankundram கோவில்ல போராட்டம் நடத்தக்கூடாது அப்படின்னு தான் நூத்தி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவை பிறப்பிச்சிருந்தாங்க. ஆனா இந்த வழக்கு இன்னைக்கு அவசர வழக்கா விசாரிச்ச நீதிபதிகள் இந்த போராட்டத்தை நடத்தலாம், அறவழி போராட்டமா நிச்சயமா நடத்தலாம், அதுக்கு அனுமதியை தற்போது தமிழக அரசு அவங்க கொடுக்கல. ஆனா நீதிமன்றம் தற்போது போராட்டத்தை நடத்த அனுமதி கொடுத்திருக்காங்க. சோ அனுமதி கொடுத்த அடுத்த சில நிமிடங்கள்லயே அங்க நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த காவல்துறை அவங்களுடைய பாதுகாப்பு அந்த நாலாயிரம் போலீஸ் எல்லாரையுமே நீக்கப்பட்டு thiruparankundram கோவில் பக்கத்துல ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான முருக பக்தர்கள் தற்போது குவிந்த வண்ணம் இருக்காங்க. சோ இது thiruparankundram கோவில் விஷயத்துல பக்தர்கள் அவங்க எல்லாருக்குமே கிடைச்ச மிகப்பெரிய ஒரு வெற்றியாக தான் கருதப்படுது. அதே போல முருகப்பெருமான் அவரை யாம் இருக்க பயம் ஏன் அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த தீர்ப்பு கிடைச்சது பக்தர்கள் எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியாகவும் இருக்கு. அதே போல இன்னைக்கு மாலையில கோவில் கோபுரத்துல முருகப்பெருமான் அவருடைய வாகனமான மயில் கோயில் கோபுரத்து மேல நின்று மயில் தன்னுடைய குரல்ல கத்தி கூச்சல் இட்டிருக்கு. ஸோ அதை பார்த்த பக்தர்கள் எல்லாருக்குமே இன்னும் மிகப்பெரிய அளவுல அவங்க எல்லாருமே மகிழ்ச்சி அடைஞ்சு வெற்றிவேல் வீரவேல் அப்படின்னு எல்லாருமே கத்தி கூச்சலிட்டு அந்த இடமே ஸ்தம்பிச்சு போகக்கூடிய அளவுக்கு பக்தர்கள் எல்லாருமே மகிழ்ச்சி வெள்ளத்துல துள்ளி குதிக்கிற மாதிரியான ஒரு மகிழ்ச்சிகரமான சம்பவம் இன்னைக்கு thiruparankundram முருகப்பெருமான் கோவில் அவருடைய திருக்கோயில் முன்னாடி நடந்திருக்கு. ஸோ அந்த வகையில இன்னைக்கு ஒரே நாள்ல கோர்ட் thiruparankundram கோயிலுக்கு ஆதரவா தீர்ப்பு சொன்னது. அதே போல கோவில் கோபுரத்துக்கு மேல மயில் கத்தி கூச்சலிட்டது. இது எல்லாத்த பத்தியும் உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத நம்ம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.